வணக்கம். மும்மத பாடல் நேரத்துக்காக வெள்ளிக்கிழமைக்குரிய பாடலை குடும்பசிட்டியிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நெறி கொண்டு வாரெல்லாம் அறமோங்க வாழும் மக்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் பல கூறி எனது பாடல் வற்றாப்பளை அம்மனை நினைந்து தருகின்றேன். அருளோடு சுவை தந்தே பாட வைத்தாயம்மா, அருளோடு சுவை தந்தே பாட வைத்தாயம்மா, கருத்தோடு மொழி தந்தே பேச வைத்தாயம்மா, கருத்தோடு மொழி தந்தே பேச வைத்தாயம்மா, இயலோடு இசை தந்தே என்னையும் வாழ வைத்தாய், இயலோடு இசை தந்தே என்னையும் வாழ வைத்தாய், மறவாத நெறி தந்தும் மகிமையை துலங்க வைத்தாய், மறவாத நெறி தந்தும் மகிமையை துலங்க வைத்தாய், அருளோடு தந்து பாட வைத்தாயம்மா, அருளோடு சுவை தந்து பாட வைத்தாயம்மா. வற்றிட முடியாத ஊற்றாகி நின்றாய், வற்றிட முடியாத ஊற்றாகி நின்றாய், வற்றாத நிலைதனிலே வற்றாப்பளை தாயே, வற்றாத நிலைதனிலே வற்றாப்பளை தாயே, வாய்மையும் நேர்மையும் வெற்றி வாகை சூட, வாய்மையும் நேர்மையும் வெற்றி வாகை சூட, வஞ்சகரை நெஞ்சே புரட்டியே எரித்தாயம்மா, வஞ்சகரை நெஞ்சே புரட்டியே எரித்தாயம்மா, காற்சிலம்பு கொண்டவளே கண்ணகை தாயாரே, காற்சிலம்பு கொண்டவளே கண்ணகை தாயாரே, கருணை கொண்டு நின்று விட்டால் காத்தருளை தான் வருவாய், கருணை கொண்டு நின்று விட்டால் காத்தருளத்தான் வருவாய், அருளோடு சுவை தந்தே பாட வைத்தாய் அம்மா, கருத்தோடு மொழி தந்து பேச வைத்தாயம்மா. நன்றி, வணக்கம்.